வெள்ளம் பெருக்கியது மட்டுமல்ல, சின்ன குழந்தைகளின் உயிர்களும் அபாயத்தில். ஃப்ளட் தாக்கத்தால கூரை மேல் சிக்கிண்டிருந்த ஒரு சிறு குழந்தை நீரில் தள்ளாடும் படகுடன் வீரர் நெருங்கி அந்த குழந்தைய கைகள்ல தூக்கி உயிரை பாதுகாப்பாக எடுத்தாரு. வெள்ளப்பெருக்குல தாயிடமிருந்து பிரிந்த இன்னொரு குழந்தை. வீரர் அதை எடுத்து தூக்கி கொண்டு போய் முகத்தை பார்த்தாரு. அந்த சிறு கண்கள் அவரை பார்த்த போது இப்போ நீ சேஃப் என்ற மெசேஜ் கிடைச்சது. வீரர் மெதுவா அரவணைத்த தருணம் அச்சம் அன்பாக மாறியது. பிறந்த சில நாட்களேயான குழந்தை வெள்ளத்துல சிக்கியது வாழ்க்கையின் முதல் போராட்டமாக இருந்தது. அந்த குழந்தைய ராணுவ வீரர் மெல்ல போர்த்தி மார்போட சேர்த்து நீரை கடந்து சேஃபான இடத்துக்கு கொண்டு செல்கிறாரு. அந்த கை போராளியின் கைகள் அல்ல, ஒரு அப்பாவின் இதயம். ஒரு வீராங்கனை குழந்தைய கையில் ஏந்தி அந்த முகத்தை பார்த்தபடி சிரித்தாள். குழந்தையும் அமைதியுடன் அவளை பார்த்தது. அந்த நிமிடம் அன்பு பயத்தை வென்றது. தப்பிக்க வேறு வழி இல்லாம இந்த இரு வீரர்கள் மெல்லிய தாப்பையின் மேல் சமநிலையில நின்று கைக்குள் குழந்தைய இறுக தழுவி அலை மோதும் வெள்ளத்தை எதிர்த்து போராடி உயிரை காப்பாற்றுகிறாங்க. ஒவ்வொரு அடியும் பயம் நிறைந்தாலும், ஒவ்வொரு நொடியும் இதயத்தை நொறுக்கும் தருணமாக இருந்தாலும் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமே அவர்கள் முன்னே அழுத்தியது. ஒரு தாய் வழி இல்லாம குழந்தைய பக்கெட்ல வச்சு படகு போல தள்ளி காப்பாற்றுகிறாள். சேஃபான இடம் வந்த தருணத்துல அவள் கண்ணீர் நிம்மதியின் புன்னகையாக மாறியது. நீர் மேல அதிகரிக்க பாதைகள் மூடப்பட்டது. ஹெலிகாப்டர் ரெஸ்கியூ ஆரம்பமானது. கையில குழந்தை, கீழே மூழ்கிய வீடுகள், மேலே நம்பிக்கையின் கயிறு. வீரர் குழந்தையை மேல தூக்கி கொண்டு செல்றாரு. அந்த காட்சி மனதை உருக வச்சிருச்சு. ஹெலிகாப்டர்ல நியூ பார்ன் பேபிஸ் மற்றும் தாய்மார்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றாங்க. சிறு உயிர்களின் அழுக, தாயின் கலங்கிய கைகள், அந்த எல்லாவற்றுக்குள்ளும் இராணுவ வீரர்களின் கைகள் மட்டும் அமைதியை வழங்கியது. இந்த காட்சிகள் காட்டுவது ஒரே உண்மை, இவர்கள் வீரர்கள் மட்டும் இல்ல, இவர்கள் உயிர்களை தூக்கும் ஹீரோக்கள். இந்த ரெஸ்கியூ ஸ்டோரிஸ் உங்க மனசை தொட்டு இருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்க. அவர்களின் தியாகத்தை உலகமே காணட்டும். உயிர் காக்கும் இடத்துல வீரர்கள் எப்போதும் முதல்ல இருப்பாங்க.